ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் பார்ப்போம். சென்னையோட கமிஷனர் மாற்றிருக்காங்க. அதாவது சஞ்சய் ராய் ரத்தோர் இந்த இடத்துல இப்போ வந்து அருண் என்கின்ற ஒருத்தர் வந்திருக்காரு. அருண் என்கின்ற ஒருத்தர் வந்து கமிஷனராக போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் சொல்லப்படுது. இது வந்து முதலமைச்சர் வந்து யாரையும் கேட்காம அவராக தன்னிச்சையாக எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. நம்ம பார்த்துருப்போம், நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பெரம்பலூரில் நடந்துச்சு. ஸோ அதனால் நடந்த ஒரு விளைவுனால ரொம்ப சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போச்சுன்னு எதிர்கட்சிகள் வந்து ஏகப்பட்ட புகார் சொல்லிட்டாங்க. ஏன்னா மாயாவதி அம்மையார் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லைன்னு சொல்லிட்டு போனதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு இது. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தின் காரணமாக கமிஷனர் வந்து ரத்தோர் இருந்தார். ரத்தோர் பதிலாக இப்போ அருண் என்கின்ற ஒருத்தரை போட்டிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து சொல்லியிருக்காரு, ரவுடிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லிக்கிட்டு அவர் எப்படி அடக்குவாரா இல்லையான்ற நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாங்கன்னா சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்று Muthu Prakash. பாய் பாய்.